வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த பதிவில் மதுரையை எரித்த கண்ணகி தன் கோபம் தணிந்து மதுர காளியாக மாறி கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்த இடம் எது என்று தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். கோவில்களை பற்றியும் விரத தினங்களை பற்றிலாம் பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் பெரம்பலூருக்கு தெற்கு பகுதியில் சிறுவாச்சூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது மதுர காளியம்மன் ஆலயம். சென்னையிலிருந்து சுமார் 280 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் அமைந்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இத்திருக்கோவில் திருச்சியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலும் பெரம்பலூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. அங்கு இயற்கை எழில் கொஞ்சி விளையாடும் சூழலில் அன்னை மதுர காளியம்மன் அமர்ந்து அருளாட்சி புரிகிறாள். அழகான முன் மண்டபத்தை கடந்து இடதுபுறம் திரும்பியதும் அன்னையின் கருவறையை காணலாம். அன்னையின் தலையில் அழகிய கிரீடம். அன்னைக்கு 4 கரங்கள். இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டு கொண்டு அமர்ந்திருக்கிறாள். அன்னையின் காலடியில் ஒரு சிம்மம் வாலை உயர்த்தி கொண்டு பற்களெல்லாம் தெரிய கர்ஜித்த நிலையில் ஒரு காலை தூக்கி அறையை காத்திருக்கிறது. இக்கோயிலின் தல புராணம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சிலப்பதிகாரத்தின் நாயகி கண்ணகி தன் கணவனுக்கு அநியாயமாக இழைக்கப்பட்ட கொடுமையை எண்ணி வெகுண்டு புயலாக மாறினாள். மன்னனிடம் தன் கணவன் கோவலன் குற்றமற்றவன் என நிரூபித்தாள். தவறு செய்த மன்னன் இறந்தான். அவள் கோபம் குறையவில்லை. மதுரையை தன் கற்பின் வலிமையால் எரித்தாள். அப்போதும் அவள் சினம் தீரவில்லை. இந்த கண்ணகியே சிறுவாச்சூர் மதுர காளியம்மன் என கோவில் புராணம் கூறுகின்றது. மன அமைதியை இழந்த கண்ணகி வடக்கு நோக்கி இரவு பகலாக நடக்கத் தொடங்கினாள். ஒரு நாள் இரவு சிறுவாச்சூர் வந்தடைந்தாள். சிறுவாச்சூரின் வழிபாட்டு தெய்வம் செல்லியம்மன். அந்த ஊரில் இருந்த செல்லியம்மன் ஆலயத்தில் அன்றைய இரவை கழிக்க எண்ணிய கண்ணகி அந்த ஆலயத்தில் தங்கினாள். அவள் அங்கு தங்க வேண்டாம் என செல்லியம்மன் கூற காரணம் கேட்டாள் கண்ணகி. தன்னை ஒரு மந்திரவாதி ஆட்டி படைப்பதாகவும் அவன் வரும் நேரத்தில் கண்ணகி அங்கிருந்தால் அவளுக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என கூறினாள். அந்த மந்திரவாதியை தான் கவனித்துக் கொள்வதாக உறுதியளித்த கண்ணகி அன்று இரவு அங்கு தங்கினாள். செல்லியம்மன் சொன்னபடியே இரவு பெருத்த ஆரவாரத்துடன் கோவிலின் உள்ளே நுழைந்தான் மந்திரவாதி. அவனை வதம் செய்து செல்லியம்மனை காப்பாற்றினாள் கண்ணகி. தன்னை பெரும் துன்பத்திலிருந்து காப்பாற்றிய கண்ணகியை அதே கோவிலில் நிரந்தரமாக தங்கும்படி கேட்டுக்கொண்ட செல்லியம்மன் தான் அருகில் உள்ள மலையில் வசிக்கும் தன் அண்ணனான பெரியசாமி கோவிலில் போய் தங்கிக் கொள்வதாக கூறினாள். சொன்னபடியே தனது கோவிலை கண்ணகியிடம் விட்டுவிட்டு மலைக்கு புறப்பட்டு சென்று விட்டாள் செல்லியம்மன்.
மதுரையிலிருந்து வந்த கண்ணகியிடம் கோவிலை விட்டு சென்றதால் அது முதல் அந்த கோவில் மதுரை காளியம்மன் கோவில் என அழைக்கப்பட்டு வந்தது. பின்னாளில் அப்பெயர் மருவி மதுர காளியம்மன் கோவில் ஆனது. தன்னை வேண்டுபவர்களுக்கு மதுரமான, அதாவது இனிமையான பலன்களை தருவதால் இந்த அம்மனுக்கு மதுர காளியம்மன் என்ற பெயர் வெகு பொருத்தமே என பக்தர்கள் கூறுகின்றனர். சிறுவாச்சூருக்கு வெள்ளிக்கிழமை வந்த மதுரகாளியம்மன் பக்தர்களுக்கு திங்கட்கிழமைதான் காட்சி தருகிறாள். எனவே இந்த ஆலயம் வாரத்தில் திங்கள், வெள்ளி என 2 நாட்கள் மட்டுமே திறந்திருக்கும். மற்ற நாட்களில் மதுரகாளியம்மன் செல்லியம்மனுடன் தங்குவதற்காக மலைக்கு சென்று விடுவதாக ஐதீகம். இந்த 2 நாட்கள் தவிர ஆலய சிறப்பு திருநாட்கள், திருவிழா காலங்களில் ஆலயம் திறந்திருக்கும். மற்றும் ஒரு இனிய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.